Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். எஸ்டர்டே ஈவினிங் எனக்கு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் வருது. ஒரு மெசேஜ் வருது. சரி ஓகே, இது ஜென்ரலாக வரக்கூடியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணுறேன். அதை ஓப்பன் பண்ணி ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ ரிப்ளை கொடுத்து கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று வருது. அந்த ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் எனக்கு சில ப்ரூஃப் எல்லாமே எனக்கு வருது. மெயில் வந்திருக்கிற ப்ரூஃப். அந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் நம்ம கொடுக்குறோம். வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் போய் பாருங்கள். இதெல்லாம் நான் ஏன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சரி ஓகே, இதெல்லாம் அனுப்பி அவர் நம்மக்கிட்ட என்ன கேட்டிருந்தாருன்னா, இது போல் நான் ஆன்லைனில் ஒரு விஷயத்த பண்ணினேன், லோன் எடுத்ததெல்லாம் கிடையாது. இவர் ஆன்லைனில் என்ன பண்ணியிருக்காருன்னா சில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு காசும் வந்துகிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த தளத்துல இருந்து அவங்க விளையாடக்கூடிய தளத்துல இருந்து அவங்க இதுக்கான ப்ரூஃப் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் பாருங்க இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம், அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி கம்பெனி, இதெல்லாம் லீகல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஊரில் இது கிடையாது. நம்ம நாட்டில் இது வந்துட்டு தடை, இது வந்து விளையாடக்கூடாது. ஆனால் இவர்கிட்ட இந்த மாதிரி சொல்லி இவரும் வந்து விளையாண்டு இருந்திருக்காரு. அப்போ விளையாண்டுருந்து பணம் விட்ரா பண்ணுறது, ஜெயிக்கிறாரு, பணம் விட்ரா பண்ணுறது, சில விஷயங்கள் சொன்னார். அதெல்லாம் இங்கே ஓப்பன் அப்பாக இங்கே சொல்ல முடியாது, நான் உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் சொல்கிறேன். இந்த மாதிரி பணம் வருது இவருக்கு. இப்படி பணம் வந்துட்டு இருக்கக்குள்ள இவருக்கு என்ன ஆகுதுன்னா திடீர்னு ஒரு நாள் இவருடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து பணம் அப்படின்றது இவரால் எடுக்க முடியல. பணம் விட்ரா பண்ணணும்னு நினைக்கிறாரு, பணத்தை எடுக்க முடியல. பணத்தை எடுக்க முடியலன்னு நேராக அருகில் இருக்கக்கூடிய பிரான்ச்சை விசிட் பண்றாரு. விசிட் பண்ணார், ஆமாம் விசிட் தான் பண்ணாருன்னு நினைக்கிறேன். விசிட் பண்றாரு, அங்கே போய் பேசுறாரு. இது போல என்னுடைய அக்கௌண்ட் வந்து பணத்தை எடுக்க முடியலன்னு சொல்றாரு. அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வாங்கிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும் பொழுது இவருக்கு என்ன வந்திருக்குன்னா இவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை பெங்களூர்ல இருக்கக்கூடிய சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு மெசேஜ். இதை கேட்டவுடனே இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி இவருக்கு இது யோசனை. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சார் பண்றதுன்னா நீங்க அவங்கள தான் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்தது இவர் என்ன செய்யறாருன்னா நேராக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து இவருடைய மெயிலை வந்து ஓப்பன் பண்றாரு, அவங்களுக்கு மெயில் பண்ணலான்னு சொல்லி. ஸோ மெயிலை ஓப்பன் பண்ணும்பொழுது அதுல ஒரு மெயில் வந்திருக்கு. அந்த டீட்டெயில் தான் நாங்கள்லாம் கொடுத்துருக்கேன் நான். ஸோ அந்த மெயிலை பார்க்கும்பொழுது இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட் பண்ணியிருக்கோம், இதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லி ஆகணும், விளக்கம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மெயில் அப்படின்றது வந்திருக்கு. இதை பார்த்த உடனே தான் இதை நமக்கு ஷேர் பண்ணார். ஸோ இதை ஷேர் பண்ணிட்டு இது போல் நடக்குது, என்ன பிரதர் பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே தெரியல, இதுக்கு என்ன பதில் அப்படின்ற மாதிரி கேட்டார். நான் ஒரே வார்த்தையை சொல்லிட்டேன், உடனடியாக அவங்க சொன்ன நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்களுக்கு மெயில் பண்ணுங்க, இது போல் என்னாச்சு அப்படின்றத மெயில் பண்ணுங்க. அடுத்தது ஒருவேளை அவங்கள ரீச் பண்ண, ஏன்னா அவர் அதையும் பண்ணிட்டாராம், அவங்கள ரீச் பண்ண முடியல, ஒருத்தரை கேட்டால் இன்னொருத்தர்ன்றாரா, இன்னொருத்தரை கேட்டால் இன்னொருத்தர், இப்படி மாற்றி மாற்றி இது போய்கிட்டே இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்படி சொல்லும் பொழுது அப்போ நீங்கள் என்ன பண்றீங்கன்னா தயவு செய்து ஒரு அட்வொகேட்டை பிடிங்க. அட்வொகேட்டை பிடிச்சி சட்ட ரீதியாக இதை நீங்கள் அணுகிறது தான் சரியான முறை அப்படின்றத நான் அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். நான் தெளிவாக சொன்னதுக்கப்புறம் அவரும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கிட்டாரு. இல்லை நான் இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். பிரதர் எனக்கு இது இது வந்துட்டு ரொம்ப பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன், தப்பு தான் இது, இது பண்ணவே கூடாது, இது நீங்கள் பண்ணியிருக்கீங்க, சரி ஓகே எனிவே இது உங்களுக்கு தெரியாம தான் பண்ணியிருக்கீங்க, அதனால நீங்கள் அட்வொகேட் மூலியமா இதை அப்ரோச் பண்ணுறதா நல்ல ஒரு வழி கூட. ஸோ தயவு செஞ்சு அவங்க மூலியமா இதை நீங்கள் வந்துட்டு அப்ரோச் பண்ணுங்க, அதுதான் சரியான முறை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் நான். அவரும் இதை பற்றி மக்கள்கிட்ட சொல்லுங்க பிரதர், எனக்கு இதை பற்றி தெரியாது, அதனால நான் இதில் போய் எடுத்துட்டேன், நான் இது மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிட்டேன், இதில் போய் விளையாண்டுட்டேன், இந்த மாதிரி விஷயங்கள் ஆக்டிவிட்டிஸ் நான் பண்ணிட்டேன் நான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சரி ஓகே பிரதர், கண்டிப்பாக நான் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான் அப்படின்றத சொல்லி தான் இந்த பதிவு அப்படின்றது. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் நம்ம லோன் எடுக்கும் பொழுது அவன் என்ன அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு தப்பான அக்கௌண்ட் வந்து நமக்கு அனுப்புவான். ஆல்ரெடி அந்த அக்கௌண்ட் மேலே வந்துட்டு யாரோ ஒருத்தர் அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பியிருப்பாங்க, அந்த பணத்தை பிடுங்கியிருப்பான், அதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு, சைபர் செக்யூரிட்டி தரப்புல அதை நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ அவங்க வந்துட்டு இந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகிறத பார்த்துருவாங்க, ஏதாவது அவுட் கோயிங் போகுது அப்படின்றத பார்த்த உடனே அவங்க உடனே என்ன சொல்லுவாங்கன்னா எந்த அக்கௌண்ட்டுக்கு போகுதுன்னு பார்த்து அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு பார்ப்பாங்க. ஸோ இவன் வந்துட்டு அனானிமஸ் மறைஞ்சுதான் இருப்பான், பட் நம்ம விசிபிலிட்டியாக தானே இருக்கிறோம், அதனால பார்ப்பாங்க, எப்பா யாரு இந்த பையன் அந்த அக்கௌண்ட்டை லாக் பண்ண வர சொல்லு என்னன்னு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி. இங்கேருந்து பெங்களூர் போகணும் அலைன்னு தெரியும், எவ்வளோ வேலை பார்த்தீங்களா. சரி ஓகே, பெங்களூர்ல என்னென்ன டெல்லியோ மும்பை இந்த மாதிரி எதில் வேணா வரலாம், எந்த செக்யூரிட்டி இதுல இருந்து கூட லாக் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது, நம்ம அடிக்கடி நம்ம சொல்லியிருந்தோம். அதனாலதான் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரன் நீங்க பழி வாங்குறதா நினைச்சு தயவு செஞ்சு உங்களுடைய ஆவணங்கள் டீட்டெயிலாம் அவங்ககிட்ட கொடுக்காதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ஆன்லைன்ல சீட்டு விளையாண்டாங்களா அதுவே தப்பான விஷயம் தான். அதே இப்போ நம்ம ஊர்ல கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, சுத்தமாக அதை வந்து தூக்கிட்டாங்க, மொத்தமாவே கிடையாது, அது இந்தியாவிலே அது வந்துட்டு கிடையாது, பேண்டு தான். ஸோ அதை வந்து தூக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விளையாடுறது தப்பு. அதே போல ஆன்லைன் மூலியமா பணம் விளையாண்டு பணம் சம்பாதிக்க அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் அது தப்பு தான். சில விளையாட்டுகள் அப்படின்றது வந்துட்டு தப்பு அப்படின்றது கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆன்லைன் மூலியமா பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது ஒன்று, நீங்க உங்களுடைய உழைப்பை போடணும். ஜஸ்ட் ஒரு திங்கிங், அதாவது என்னன்னா நம்ம நம்ம வந்துட்டு ஒரு ஃப்ளூக்குள்ள ஜெயிக்கிறோம் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு தப்பான ஒரு பணம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் போகும். ஸோ நம்ம உழைப்பை போடுறோம், மைண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். ஒரு ஃப்ளூக்குள்ள நான் வந்துட்டு ஒரு தாயக்கட்டை போடுறேன், அதுல வந்து எனக்கு வந்து தாயம் விழுந்ததுன்னா எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி சொல்றது அப்படின்றது எவ்வளோ பெரிய வந்துட்டு ஒரு முட்டாள்தனமா இருக்குன்றதை நீங்களே பாருங்க. ஏன்னா அதை நம்ம உறுதிப்படுத்தவே முடியாது. எவ்வளோ பெரிய ஜாம்பவம் வந்தாலும் தாயம் போட்டால் ஒரு கட்டை ரெண்டு கட்டை இந்த மாதிரி விட்டா தாயம் தான் விழும், இல்லை வந்து ரெண்டு விழும் அஞ்சு விழும் அப்படின்றது தெரியாது. சரி ஓகே, அதே போலதான். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆன்லைன் மூலியமா பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கப்படாதும் அவங்க வந்து தவறாக கொடுக்கக்கூடிய, அதாவது உண்மையே இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரூஃபையும் பார்த்து ஏமாறாதீங்க. ஆன்லைன் மூலியமா நீங்க பணம் சம்பாதிக்கணும்னா அதுக்கு ஓப்பன் விசிபிலிட்டியா எவ்வளவோ இருக்கு. அதுதான் நீங்க யூடியூப் மூலியமா சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாகிராம் மூலியமா சம்பாதிக்கலாம், நீங்க டெலகிராமோ இல்லை வந்து வாட்ஸ்அப் சேனலோ இது மூலியமாலாம் சம்பாதிக்கலாம், இல்லை ஃபேஸ்புக் மூலியமா கூட சம்பாதிக்கலாம். ஸோ ஃபேஸ்புக் மூலியமாவும் நான் ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கேன், அந்த ப்ராடக்ட்டை மற்றவங்களுக்கு சேல் பண்றேன், இல்லை ஒரு ப்ராடக்ட் இருக்கு அந்த ப்ராடக்ட்டை மற்றவங்ககிட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களால் வந்துட்டு மணி ஏர்ன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக அது வந்துட்டு தப்பான விஷயங்கள் அப்படின்றதுக்குள்ள போகும். இதை கூட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டே ஸோ இது விளையாடுங்க, அது விளையாடுங்க, இந்த இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அந்த இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாத்திட்டு கிடக்குறாங்க. நமக்கெல்லாம் எவ்வளவோ ஆஃபர் வந்திருக்குது, ஏங்க அவங்களுக்கே வரக்கூட நமக்கு வராதா? எவ்வளோ வந்திருக்குது. பட் எனக்கு அதெல்லாம் தெரியும். அதனால தான் அது எதையுமே நான் கண்டுக்கிறது கிடையாது, ஓரம் கட்டிட்டேன். இப்போ இவரு என்னாச்சுன்னு தெரில, அவரை பேச போறேன்ட்டு போயிட்டாரு. நானும் அதுக்கப்புறம் எதுவும் பேசல. அவர் ஏன்னா அட்வொகேட், ஏன்னா இந்த மாதிரி சீரியஸான விஷயங்களுக்கு நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது. ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் பெருசு, இதை நான் தப்பாக கைட் பண்ணிட்டு அவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது. ஸோ அதனால நான் வந்துட்டு இதை பற்றி நான் பேசவே கிடையாது. ஏன்னா இதை பற்றி எனக்கு தெரியவும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றது தெரியும், அது சட்ட ரீதியாக எப்படி அணுகிறது, இதுக்கு எப்படி ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது அப்படின்றது தெரியாது. அதனால தான் நான் உடனே சொல்லிட்டேன், நீங்கள் போய் ஒரு நல்ல ஒரு சட்ட ஆலோசகரை பாருங்க, அட்வொகேட்டை பார்த்து அவர் மூலியமா அப்ரோச் பண்ணுங்க, அவர் மூலியமா இதை மூவ் பண்ணுங்க, அதுதான் சரி. தயவு செஞ்சு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்குற, அங்கே கொடுக்குற, இங்கே கொடுக்குற, இவன்கிட்ட கொடுக்குற அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்காதீங்க. டேரெக்டாக அட்வொகேட் அட்வொகேட் மூலியமா போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் விழிப்புணர்வோடு இருங்கள். இது போன்று யாராவது சொல்றாங்க அப்படின்னா அவங்க சொல்றதை ஆன்லைன் மூலியமா நம்பிக்கிட்டு இதை பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு தலைவலி அப்படின்றத கொடுத்துரும். அதுக்காக தான் நான் மெனக்கெட்டு தொண்டை தண்ணி போக ஒரு நாளைக்கு மூணு வீடியோ போட்டு கத்திட்டு கிடக்கிறேன் நான். அண்ட் கமாண்ட் ரிப்ளைவும் டெக்ஸ்ட் மூலியமா உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்து ரிப்ளை அப்படின்றது கொடுத்துருக்குதுன்னா நம்ம மக்கள் ஏமாந்துடக்கூடாது, விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக மட்டும்தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்கும் எஜுகேஷனல் பர்பஸ்க்குமான ஒரு வீடியோ. இந்த எஜுகேஷனல் பர்பஸ், அவேர்னஸ் பர்பஸ் மற்றவங்களுக்கு போய் சேரணும்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி வந்துட்டு நம்பி இதுக்குள்ளெல்லாம் போய் எடுத்துட்டு இருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். அண்டு இந்த ஒன் பிளஸ் நெக் பேண்ட் சொல்லியிருந்தேன்ல, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. ஓகே நண்பர்களே, பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.